ஒரு சேர் அப்படின்னாலே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், லைட்டாக பள்ளம் வந்து அதுக்கப்புறம் பேக் ரெஸ்ட் இருக்கும், முதுகு சாய்கிறதுக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன எப்படி உட்காரோன்னா, கால்கள் மேலே இருக்கும், அப்படியே கொஞ்சம் சாஞ்சி பின்னோக்கி இப்படி சாஞ்சி உட்காந்துருப்போம். இந்த மாதிரி உட்காந்தா என்ன தெரியுமா ஆகும்? அப்படி உக்காந்துருக்கும்போது நமக்கு பின்னாடி சாஞ்சி உட்காந்தெல்லாம் சுகமாக இருக்கும். ஆனால் ஸ்பைன் போனில் ப்ராப்ளம் ஏற்படும். உட்காந்துருக்கும்போது வஜ்ராசனம், சுகாசனம் நீங்கள் எப்படி வச்சுருக்கும் போது கைகள் மேல் நோக்கி இருக்க வேண்டும். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாமா? என்ன தெரியுமா பண்ணுங்கள், நேராக நிமிர்ந்து உட்காருங்க. எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்துட்டு கைகளை மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கிட்டு ஆழமான உள்மூச்சு, ஆழமான எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்களா? கைகள் மேல் நோக்கி இருக்கும்போது மூச்சு காற்று சுலபமாக இருக்கும். சிலருக்கு மூலாதார சக்கரம் வரலும் போயிட்டு வரும், அடியில் வரலும் போயிட்டு வரும். கைகள் திருப்பி வைக்கும்போது சிலருக்கு கொஞ்சம் நெஞ்சு வரலும் வரும், இல்லை வயிறு வரலும் தான் வரும். சிலருக்கு மூச்சு காற்றோட ஃப்ளோ மாறி இருக்கும். நம்ம வேறு ஒன்றுமே பண்ணலைங்க, சாதாரணமாக உட்காந்துருக்குறோம். உட்காரும்போது கைகள், உள்ளங்கைகளை மேல் நோக்கி வைக்கிறதுக்கும் கைகளை திருப்பி வைக்கிறதுக்கும் மூச்சு காற்றுக்கும் சம்மந்தம் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வர 20ஆம் தேதி அன்றைக்கி பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்ற புதிய குழு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அதில் எல்லாரும் கலந்துக்கோங்க. பஞ்சபட்சி சாஸ்திரத்தை பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை பார்த்து அது முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம உட்கார்றது எப்படின்னு கற்றுக்கலாம். அது என்னங்க உட்கார்றது எப்படி? நமக்கு தான் தெரியும் எப்படி உட்காரணும்னு. இப்படி இல்லைங்க, நம்ம எந்த மாதிரி உக்காந்தா நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும், எந்த மாதிரி உக்காந்தா நமக்கு முழுமையான பிராணசக்தி கிடைக்கும், நம்ம எந்த மாதிரி உக்காந்தா சக்கரங்கள் எப்பயுமே அலைன்மெண்ட்டோடு இருக்கும், நம்ம எந்த மாதிரி உக்காந்துருக்கும் போது நம்ம தேவையான விஷயங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும், நம்ம எந்த மாதிரி உக்காந்துருக்கும் போது பொருளாதாரத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும். என்னது உட்கார்றதுக்கும் பொருளாதாரத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? மற்றதெல்லாம் ஓகே, மூச்சு காற்று இதெல்லாம் ஓகே, பொருளாதாரத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? ஆமாம் இருக்கிறது. அப்போ எப்படி உட்கார்றது, நம்ம எங்கே உட்கார்றதுன்னு முக்கியம் இல்லைங்க. அதாவது நீங்கள் சேரில் உட்காரலாம், ஸ்டூல் மாதிரி இருக்கு பாருங்கள், அதில் உட்காரலாம், நீங்கள் தரையில் உட்காரலாம், வஜ்ராசனத்தில் உட்காரலாம், எதில் வேணாலும் உட்காருங்க. ஆனால் எப்படி உட்காரணுன்றது தெரிஞ்சுட்டு உட்காருவோம். இதுக்கெல்லாமா ஒரு வீடியோ உட்கார்றதுக்கா? எஸ், தேவைப்படுகிறது. நம்ம உட்கார தெரியல. நார்மலாக நம்ம சேரில் எப்படிங்க உட்காடுறோம்? ஒரு சேர் அப்படின்னாலே எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், லைட்டாக பள்ளம் வந்து அதுக்கப்புறம் பேக் ரெஸ்ட் இருக்கும், முதுகு சாய்கிறதுக்கு இருக்கும். அப்போ நம்ம என்ன எப்படி உட்காரோன்னா, கால்கள் மேலே இருக்கும், அப்படியே கொஞ்சம் சாஞ்சி பின்னோக்கி இப்படி சாஞ்சி உட்காந்துருப்போம். இந்த மாதிரி உட்காந்தா என்ன தெரியுமா ஆகும்? அப்படி உக்காந்துருக்கும்போது நமக்கு பின்னாடி சாஞ்சி உட்காந்தெல்லாம் சுகமாக இருக்கும். ஆனால் ஸ்பைன் போனில் ப்ராப்ளம் ஏற்படும்.
அப்போ எப்படி உட்காருது? நேராக நிமிர்ந்து உட்காரணும். ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சேர் லைட்டாக சாஞ்சு இருக்குதே, லைட்டாக தானே சாஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு சின்ன பில்லோ மாதிரி செஞ்சுக்கோங்க. சின்ன குஷன் மாதிரி செஞ்சுக்கிட்டு அந்த சேரில் பிளாஸ்டிக் சேர் தான் பரவாயில்ல, பிளாஸ்டிக் சேரில் போட்டுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற சேர் பிளாஸ்டிக்காக இல்லை என்ன மெட்டீரியல்ன்றது முக்கியம் கிடையாது. நம்ம எப்படி உக்காரோன்றது தான் ரொம்ப முக்கியம். முடிஞ்சளவு காட்டன் துணி இருக்குது பாருங்கள், பருத்தி துணி, அதாவது பருத்தி பஞ்சு, அதுலேயோ ஆர் இலவம் பஞ்சுலேயோ ஒரு குஷன் மாதிரி செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு ஹைட்டு பேலன்ஸாக இருக்கும், சரிங்களா? அதாவது கொஞ்சம் அதிகமாக இந்த பக்கம் வச்சுட்டு, பருத்தி ஆர் காட்டன் எது வைக்கணும் அதை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு, இந்த பக்கம் கால் வைக்கிற பக்கம் கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக வச்சுக்கலாம். இப்போ எப்படி உக்காரணும் அப்படின்னா, இப்படி உட்காரக்கூடாது, லைட்டாக சாஞ்சிருக்கணும், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கக்கூடாது. சேர் வந்து இப்போ எப்படி இருக்குன்னா இப்படி இருக்குது, ஒரு பள்ளம், கால் வைக்கிற இடம் கொஞ்சம் பள்ளமாக வந்து அதுக்கப்புறம் பேக் ரெஸ்ட் வருது. இப்படி உக்காந்தா சுகமாக இருக்கும், ஆனால் முதுகு வலி ப்ராப்ளம் வரும். சரி, அப்போ ஒரு குஷன் மாதிரி செஞ்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாகவும் இல்லைங்க, லைட்டாக பெண்டாக, அதாவது கால் வைக்கிற இடம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஸ்லோப்பாக இருக்கணும். முதுகு பகுதி இந்த உட்காரோம் பார்த்தீங்களா, இந்த இடம் வந்து கொஞ்சம் மேடாக இருக்கணும். அப்படி உக்காந்திங்க அப்படின்னா முதுகு தண்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். நீங்கள் சாஞ்சி உக்காந்தா கூட. அப்படி நீங்கள் உட்காரும்போது முதுகுத்தண்டு ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாலே முதல்ல முதுகு வலி சரியாகும். முதுகு தண்டு இருக்குது பாருங்கள், இது வழியாகத்தான் சுவாசம் நிறைய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் மூக்கு வழியாக சுவாசம் எடுக்கிறோம், அப்படி சுவாசம் எடுத்து நேராக வந்து அப்படியே அந்த சுவாச குழாய் வழியாக அப்படியே போயிட்டு அப்படியே உள்ளுக்குள்ளே போய் லங்ஸுக்குள்ளே போய் அப்படியே உடம்புக்குள்ளே போய் சேருதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். முக்கியமாக சுவாசம் நடக்க வேண்டிய இடம் முதுகுத்தண்டு வழியாக. தியானம் பண்ணுறவங்களுக்கு இது தெளிவாக தெரியும். நீங்கள் நேராக உட்காந்து உள்ளங்கைகள் மேல் நோக்கி வச்சு அப்படி உட்காந்து தியானம் பண்ணும்போது உங்களுக்குள்ளே அந்த மாற்றம் வரும் வருங்க. அப்போ சுவாசமே உள்ளுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். அது வேறு விதமாக நடக்கும், முதுகுத்தண்டு வழியாக நடக்கும். முதுகுத்தண்டு எப்பயுமே இப்படி தாங்க போன் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று இப்படி இருக்கும், நடுவில் கேப் இருக்கும். அந்த கேப்பில் வந்து அந்த காற்று போயிட்டு வரும்போது முதுகுத்தண்டு சுத்தமாகும், பிரபஞ்ச சக்தி ஈஸியாக ஈர்க்க ஆரம்பிப்போம். அப்போ உட்கார பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ தரையில் உக்காடுறோம், தரையில் சமணம் போட்டு உக்காடுறோம். இப்போ சமணம் போட்டு உக்காந்தாலே அப்போயும் நீங்கள் ஒரு மேட் மாதிரி வச்சுக்கோங்க, அதாவது சின்ன பில்லோ மாதிரி வச்சுக்கோங்க. சின்ன பில்லோ வச்சுக்கிட்டு அது மேலே உக்காரணும். கால்கள் ரெண்டும் கீழே இருக்கிற மாதிரி உக்காந்துங்க அப்படின்னா முதுகு தண்டு ஸ்ட்ரெயிட் ஆகும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். முதுகு தண்டு ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் உங்களோட சுவாசம் எப்படி நடக்குதுன்னு ஈஸியாக இருக்கும், சுலபமாக இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். சரி, அடுத்தது இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், எப்பயுமே உட்காந்துருக்கும்போது கைகள் இருக்குது பாருங்கள், கைகள் ரெண்டுமே மேல் நோக்கி வச்சுக்கோங்க. இப்படியே வச்சுருக்கணும்னா அந்த வீடியோக்காக இப்படி காமிக்கிறேன். நீங்கள் தொட மேலே நேராக இப்படி வச்சு உட்காருங்க. சேரில் உட்காந்துருக்கும்போது வஜ்ராசனம், சுகாசனம் நீங்கள் எப்படி வச்சுருக்கும் போது கைகள் மேல் நோக்கி இருக்க வேண்டும். இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கலாமா? என்ன தெரியுமா பண்ணுங்கள், நேராக நிமிர்ந்து உட்காருங்க. எல்லாரும் நிமிர்ந்து உட்காந்துட்டு கைகளை மேல் நோக்கி வச்சுக்கோங்க. கண்களை மூடிக்கிட்டு ஆழமான உள்மூச்சு, ஆழமான வெளிமூச்சு எடுங்க. கண்களை மூடிக்கிட்டு ஆழமான உள்மூச்சு, ஆழமான வெளிமூச்சு எடுங்க. இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது, உள்மூச்சு வரும்போது எவ்வளோ தூரம் உள்ளுக்குள்ளே போகுது, அதே மாதிரி வெளிமூச்சு வரும்போது எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி வெளிமூச்சு வருதுன்னு அப்படியே செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், என்ன திரும்ப பண்ணுங்கள், கைகளை அப்படியே பூமி பக்கமாக திருப்பிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஆழமான உள்மூச்சு, ஆழமான வெளிமூச்சு. கைகள் பூமி பக்கமாக திரும்பி இருக்கும்போது, சரிங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணுங்கள், கைகளை மேல் நோக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஆழமான உள்மூச்சு, ஆழமான வெளிமூச்சு எடுங்க. இப்போ சொல்லுங்கள், இப்போ நீங்கள் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை கமெண்டில் கொடுங்க. கைகள் மேல் நோக்கி இருக்கும்போது மூச்சு காற்று எவ்வளோ தூரம் உள்ளே போச்சு, கைகள் திருப்பி வச்சுருக்கும்போது மூச்சு காற்று எவ்வளோ தூரம் உள்ளே போச்சுன்னு சொல்லுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டீங்களா? கைகள் மேல் நோக்கி இருக்கும்போது மூச்சு காற்று சுலபமாக இருக்கும். சிலருக்கு மூலாதார சக்கரம் வரலும் போயிட்டு வரும், அடியில் வரலும் போயிட்டு வரும். கைகள் திருப்பி வைக்கும்போது சிலருக்கு கொஞ்சம் நெஞ்சு வரலும் வரும், இல்லை வயிறு வரலும் தான் வரும். சிலருக்கு மூச்சு காற்றோட ஃப்ளோ மாறி இருக்கும். நம்ம வேறு ஒன்றுமே பண்ணலைங்க, சாதாரணமாக உட்காந்துருக்குறோம். உட்காரும்போது கைகள் உள்ளங்கைகளை மேல் நோக்கி வைக்கிறதுக்கும் கைகளை திருப்பி வைக்கிறதுக்கும் மூச்சு காற்றுக்கும் சம்மந்தம் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? அப்போ என்னதாங்க பண்ணணும்? நம்ம உடம்புக்கு முழுமையான பிராணசக்தி கிடைக்க வேண்டும் என்றால் கைகள் எப்பயுமே மேல் நோக்கி இருக்க வேண்டும். நம்ம சாதாரணமாக சேரில் உட்காரும்போது கைகள் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. தியானம் பண்ணும்போது கைகள் மேல் நோக்கி வச்சுருப்பாங்க, கவனிச்சிருக்கீங்களா? அந்த தியானம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது, தியானம் செய்யும்போது ஏன் நல்லா சக்தி ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க அப்படின்னா பிராணசக்தி முழுமையாக கிடைக்கிறது. அப்போ நம்ம எப்பயுமே இந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது, நம்ம லேப்டாப்பில் டைப் பண்ணுறோம், சமையல் செய்கிறோம், வண்டி ஓட்டுறோம், இதெல்லாம் பண்ணும்போது நம்ம இப்படி தான் கை இருக்கா, ஓகே பரவாயில்ல. உட்காந்துருக்கும் போது நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்க, ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ தான் நம்ம எங்கே படம்லாம் பார்க்குறது, மொபைலை இப்படி கையில் வச்சுக்கிட்டே இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோமே. அப்போ பிராணசக்திக்கும் நம்ம உடம்புக்கு தேவையான காற்றுக்கும் நம்மளோட கைகள் போஸ்டருக்கும் சம்மந்தம் இருக்குங்களா? நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அதாவது கண்ணு கெட்டு போகுது, மைண்டு டிஸ்டர்ப் ஆகுதுன்றதை தாண்டி முழுமையான பிராணசக்தி உள்ளே போய் சேர மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணணும்? மொபைல் யூஸ் பண்ணுறதை கம்மி பண்ணிக்கோங்க, அனாவசியமாக அதை பார்க்காதீங்க, தேவையான விஷயங்களை மட்டும் பாருங்கள். டிவி பார்க்குறீங்களா, கைகள் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு ரகசியம் இருக்குது. கைகள் மேல் நோக்கி இருக்கும்போது அக்செப்டன்சி லெவல் அதிகமாக இருக்கும், திருப்பி வச்சுக்கும்போது ரிஜெக்ஷன் லெவல் அதிகமாக இருக்கும். ரகசியத்தை கற்றுக்கோங்க. யாராவது உங்ககிட்ட பேச வராங்க, அவங்கள வந்து வேணாம் நீங்கள் பேசுகிறதான் போதும், போர் அடிக்குது கிளம்புங்கன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் கைகளை திருப்பி வச்சுக்கோங்க, அவங்க கிளம்பிடுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் இதையும். ஒருத்தங்க பேசுகிறாங்க, எனக்கு புரிய மாட்டேங்குது, அவங்க பேசுகிற நல்ல விஷயமா தான் எனக்கு புரிய மாட்டேங்குது, கைகளை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உட்காருங்க, சுவாசம் நல்லாயிருக்கும், புரிதல் நிலை மாறும். எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள் எல்லாமே. அப்போ நம்ம சாதாரணமாக உட்கார்ற நிலையே எப்படி உட்காந்துக்கணும், சேரில் உட்கார்ந்தா எந்த மாதிரி குஷன் போட்டு எப்படி உட்காரணுன்றது மட்டும் இல்லாமல் கைகள் ஓப்பனில் இருக்கிறதுக்கும் கைகள் க்ளோஸில் இருக்கிறதுக்கும் சம்மந்தம் இருக்குது.
அப்போ நம்ம வாழ்க்கையில் நமக்கு முழு சக்தி கிடைக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், பொருளாதாரத்தில் உயரணும், எதுவாக இருந்தாலும் சரி மனசு நிம்மதியாக இருக்கணும். முதல்ல எல்லாத்துக்குமே பிராணசக்தி முழுமையாக கிடைக்கணும். பிராணசக்தி முழுமையாக கிடைத்தால் மட்டும்தான் எல்லாமே சுகமாக இருக்கும். அப்போ உட்காரும்போது இப்படி உட்காருங்க. இது சிம்பிள் விஷயம் தானே, செய்ய முடியும் தானே எல்லாராலையும். இதை கான்ஷியஸாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வந்து சாதாரண உட்காரும்போது கைகளை பின்னோக்கி இப்படி வச்சு வச்சு உட்காந்துட்டோம், இப்படி வச்சு உட்காந்துட்டோம், பழகிட்டோம். அந்த பழக்கத்துக்குள்ளே போகும். கைகளை மேல் நோக்கி வச்சு பழகுங்க. கரெக்டாக ஸ்பைன் போன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற மாதிரி உட்காருங்க. இதை வந்து தொடர்ந்து 40 நாள் செஞ்சு பாருங்கள். உங்களோட வாழ்க்கையில், உங்கள் உடல்நிலை, உங்கள் மனநிலையில் எவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்படுது நீங்களே உணர்வீர்கள். அதனால் உட்கார்ற பொசிஷன் கரெக்டாக உட்காருங்க. வாழ்க்கையை உயர்த்தி கொள்வோம். வாழ்க்கையை உயர்த்துறதுக்கு எவ்வளோ எவ்வளோ பெரிய விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் இந்த சின்ன விஷயத்தை விட்டுறோம். இந்த சின்ன விஷயத்தை புடிங்க, அதெல்லாம் சரியாயிடும். ரொம்ப சின்ன விஷயம் தானே, இது எப்படிங்க மாற்றணும்னு கேட்குறீங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய பெரிய மாற்றங்களை வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்குது. இந்த சின்ன விஷயத்தை மாற்றிக்கோங்க, வாழ்க்கையில் பெரிய விஷயங்கள் நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். அனைவருக்கும் வாழ்க வளமுடன்.